காதல் நீதானா, காதல் நீதானா, உன்னை காணத்தான் கண்கள் கொண்டேனா.
என்னாச்சு மாப்ள, இங்க வந்து தனியா நின்னுட்டு இருக்க?
ஆ அது ஒன்றும் இல்லை மாமா, இப்போதான் எந்திரிச்சேன். ராதா குளிக்க போனாங்க, அதான் சரின்ட்டு கொஞ்சம் காத்தோட்டமாக நிற்கலான்னு வந்தேன். ஆமாம், நீங்கள் என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்க? ஏதாவது முக்கியமான விஷயமா மாமா?
ஆ ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாப்ள, சும்மா தான் இந்த பக்கம் வந்தேன். பார்த்தா நீங்க தனியா நின்னுட்டு இருந்தீங்களா, அதான் ஏதாவது பிரச்சனை என்னமோன்னு நான் கொஞ்சம் பயந்துட்டேன்.
ஆ மாமா, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன மாப்ள?
மாமா, நானும் ராதா தேவா மூணு பேரும் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரோம். நீங்கள் சித்தி வந்தாங்கன்னா ஒரு வார்த்தை சொல்லிடுறீங்களா? ஆ சரி மாப்ள, நீ போயிட்டு வா, நான் அக்கா வந்தா பேசிக்கிறேன். சரி மாப்ள, நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நானும் வெளியே கிளம்புறேன். ஆ சரி மாமா. <laughs> இன்னைக்கு சஞ்சய் நான் வீட்டுக்கு போய் ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துற வேண்டிதான். அவர் எங்களை பார்த்துட்டு ஷாக் ஆயிடணும்.
கிரிஷ், கிரிஷ் எங்க இருக்கீங்க? கிரிஷ், இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அதுவும் தனியா?
<laughs> ஏன் கொஞ்ச நேரம் கூட என்னை விட்டுட்டு இருக்க முடியலையா என்ன? நான் இப்பதான் எழுந்து வந்தேன். மேடம் குளிச்சுட்டு டிப்டாப்பா ரெடி ஆயிட்டீங்களே.
ம், நான் குளிச்சு ரெடி ஆயிட்டேன். நீங்க என்ன சார் சீக்கிரமா ரெடி ஆகி நிக்கிற மாதிரி இருக்கு.
ஆ ஃபர்ஸ்ட் டைம் போறோம்ல, தேவாவும் செம்ம ஹாப்பியா இருப்பா.
சரி, சஞ்சய் சார்கிட்ட சொல்லிட்டீங்களா?
<laughs> சொல்லிட்டு போனா எப்படி த்ரில்லிங்கா இருக்கும். நான் ஒன்றும் சொல்லலை, நீயும் சொல்லாத. சர்ப்ரைஸா போய் நிப்போம். அண்ணாவும் ஷாக் ஆயிடுவார்ல.
அது சரி, நாம போற டைம்னு சொல்லி அவங்க எங்கால வெளியே போயிட்டாங்கன்னா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இப்பதான் கூப்பிட்டு சஞ்சய் அண்ணாட்ட பேசினேன். வீட்டில் தான் இருக்காங்களாம், வெளியே போற எந்த வேலையும் இல்லைன்னு சொன்னாரு.
எல்லாம் கேட்டுட்டீங்களா? அவங்க வீட்டில் யார் யார் இருக்கா?
அவங்க அண்ணனுக்கு ஒரு பையன் இருக்கான். அதனால அந்த குட்டி பையனுக்கு மட்டும் ஒரு கிஃப்ட் வாங்கணும். மற்றதெல்லாம் போகையில வாங்கிக்கலாம். வீட்டுக்கு தேவையான ஸ்வீட்டு, ஃப்ரூட்ஸு எல்லாம் வாங்கிட்டு போயிடலாம், சரியா?
ம். அண்ணி.
தேவா, இன்னும் நீ கிளம்பலையா? அண்ணி, என்னை பார்த்தா உங்களுக்கு கிளம்பாத மாதிரி இருக்கா? நான் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ரெடியாகி வந்திருக்கேன். ஆமாம், நீங்கள் என்ன, நீங்கள் வரலையா சஞ்சய் அண்ணா வீட்டுக்கு? ஏய் தேவா, என்ன பார்த்தா எப்படி இருக்கு? நானும் தான் சஞ்சய் சார் வீட்டுக்கு வரேன். அது சரி, அப்புறம் எதுக்கு பழைய சுடிதாரை போட்டிருக்கீங்க? ம், நான் கேட்டப்ப நல்லா இருக்குன்னு தானே சொன்னீங்க, இப்போ எதுக்கு சிரிக்கிறீங்க? ஏன் இது நல்லா இல்லையா தேவா? ஆமா அண்ணி, போங்க, நீங்க போய் வேறைய மாத்திட்டு வாங்க.
சரி, நானும் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போய் கார் எடுத்துட்டு வரேன். நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் சீக்கிரம் கீழே வாங்க.
ஆ சரிண்ணா, நான் அண்ணியை கூட்டிட்டு வரேன், நீ முன்னாடி போ. ஏங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
என் பொண்டாட்டி செஞ்சது எப்படி இருக்கும் பார்த்தாலே தெரியுது. அது சரி, எதுக்கு இவ்ளோ பண்ணி வச்சிருக்க?
என்னங்க நீங்க தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? அம்மாவும் அப்பாவும் இத்தனை வெரைட்டி எல்லாம் செஞ்சு சாப்பிட மாட்டாங்க, அதனால தான் உங்களை சாக்காட்டிட்டு நான் இவ்வளவும் செஞ்சேன். அவங்க ஒரு நாளைக்காவது நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கட்டுமே.
ஐயோ, நம்ம தேவையில்லாம பேசி அவ மனுஷ நோகடிச்சிட்டோம் போலயே. இதெல்லாம் தெரிஞ்சுன்னு அவகிட்ட இதெல்லாம் கேட்டிருக்க கூடாது. தேனு, எங்க நம்ம பொண்ணு காணோம்?
ஏங்க நீங்க வேற, அவ அம்மாவை போட்டு பயங்கரமா தொந்தரவு பண்ணிட்டு இருக்கா. ஆனா அம்மா வெளியே கூட்டிட்டு போயிருப்பாங்க விளையாடுறதுக்கு. சரி நீங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
<laughs> சரி சரி இரு. அம்மா வெண்ணிலா.
அப்பா, அம்மா நீங்க வரக்கு லேட் ஆகும்னு சொல்லுச்சு, சீக்கிரமா வந்துட்டீங்க.
என்னம்மா பண்றது, எப்போ இருக்க வேலை தானே. சரி, கயல் எங்க?
அப்பா நீங்க சாப்பிடுங்க, அவ அம்மா கூட தான் இருப்பா. சாப்பிட்டு அப்புறம் போய் அவ கூட விளையாடுங்க.
ஆமா மாமா, நீங்க சாப்பிட்டு அப்புறம் போங்க. நாங்க இன்னும் கொஞ்ச நேரம் இங்கதான் இருப்போம். எனக்கு பசி இல்ல, நீங்க சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். <laughs>
என்னங்க எங்க அப்பாவை பார்த்து உங்களுக்கு என்ன சிரிப்பு?
இல்ல, உனக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, நமக்கு கல்யாணம் ஆனதுல இருந்து இப்ப வரைக்கும் உங்க அப்பா என்கிட்ட உட்கார்ந்து பேசுனதே கிடையாது. என்னை பார்த்தா ஒரே ஓட்டமா ஓடிடுறாரு. மாப்பிள்ளைய பார்த்து ரொம்ப பயப்படுறாரு போலயே. <laughs>
சிரிச்சு முடிச்சிட்டிங்களா? சாப்பிடுங்க.
அடடடடா, இந்த பொண்டாட்டிகளுக்கே எங்க குடும்பத்தை பத்தி சொல்ல இல்ல அப்படியே சந்தோஷமா இருக்கும், பட்டாம்பூச்சியெல்லாம் பறக்கும். ஆனா அவங்க குடும்பத்தை பத்தி ஏதாவது சொன்னா உடனே மூக்குக்கு மேல கோவம் வந்துரும்.
ம்,
ஏய் தேனு, சும்மா விளையாட்டுக்கு பேசுறதெல்லாம் ஏன் இப்படி மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிற?
சும்மா எங்க அப்பாவை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க.
சரி சரி, இப்படி மூஞ்சி இழுக்காதடி. ஊருக்கு போகும்போது இப்படி மூஞ்சியை காமிச்சா எப்படி இருக்கும்?
ஆ, எப்படி இருக்கும்?
அப்பா, இந்த தண்ணி கொண்டு வர்றது பெரிய வேலையாக இருக்கு. காலையில் வேலைக்கு போயிட்டு வந்து பொழுதோட தண்ணி எடுத்துட்டு காலையிலையும் தண்ணி எடுத்துட்டு வேலைக்கு போகிறதுனா சின்ன காரியம் கிடையாது. முதல்ல இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும். இந்தாங்க, இந்த குடத்தை முதல்ல பிடிங்க.
அது ஏன் என்ன பார்த்த உடனே சில்லு சில்லு நிக்கிற? இவ்வளோ நேரம் நல்லா தானே தண்ணி கொண்டு வந்த.
போய் அந்த கூட்டத்தில் நின்று பாருங்க, எவ்வளோ கஷ்டம்னு தெரியும். இங்கே நின்றுட்டு வாய் பேசதான் ஆவீங்க. போங்க, மரத்துக்கடியில் ஒரு குடத்தை வச்சிருக்கேன், அதையும் போய் எடுத்துட்டு வாங்க. நான் போய் கையில் என்ன விடுறான்னு பார்க்குறேன்.
என்ன சொல்ற நீ? கையால் அப்போ உன் கூட இல்லையா? உன் கூட தான் இருக்கான்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையும் தேனும் நினைச்சிட்டு இருக்காங்க.
அது சரி, அவ என் கூட இருந்தா நான் எப்படி தண்ணி பிடிக்க முடியும்? அவ ஒரு இடத்துல உட்கார மாட்டா. அவ இங்க தான் இருப்பா வீட்டுக்குள்ள. அவ சரியா பார்த்துருக்க மாட்டா.
அட இல்லம்மா, அங்க கயல் இல்ல.
அப்போ அவ அங்கே இல்லைன்னா எங்க போயிட்டா?
தேனு, நான் கொடுத்த பணத்தை நீ அத்தைட்டு கொடுத்துட்டல்ல?
ஆ, கொடுத்துட்டேங்க.
வாங்கிட்டாங்களா? அன்னைக்கு நான் தரும்போதே இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், தேனு சந்தோஷமா இருந்தா போதும்னு சொன்னாங்க.
ஆமாங்க, எங்கிட்டயே வேண்டவே வேண்டான்னு சொன்னாங்க. ஆனால் நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன், நீங்கள் இப்போ வாங்கிக்கலைன்னா உங்கள் மாப்பிள்ளை மனசு கஷ்டப்படும். இதை கேட்ட உடனே அம்மா கம்முன்னு வாங்கிட்டாங்க. எதுவும் ஒன்றும் சொல்லலைங்க.
நான் எத்தனை தடவை தான் சொல்றது, மாசம் மாசம் அவங்க செலவுக்கு நானே கொடுத்துறேன். அவங்க எதுக்கு இந்த வயசுல போய் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க?
நான் ஏதோ ஒரு ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியம் குரு, நீங்கள் எனக்கு புருஷனாக கிடச்சிருக்கீங்க. எங்கள் அம்மா அப்பாவுக்கு ஒரு பிள்ளையாக கிடச்சிருக்கீங்க. இப்போ என் தம்பி உயிரோடு இருந்திருந்தா கூட உங்கள் அளவுக்கு இந்த அளவு எங்கள் அம்மாவை பார்த்துக்குவானான்னு எனக்கு தெரியலங்க. எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீங்க
தேனு, அப்படியெல்லாம் சொல்லாத. ஒருவேளை உன் தம்பி இந்நேரம் உயிரோடு இருந்திருந்தா உங்க அம்மாவும் அப்பாவும் இன்னும் நல்லா இருந்திருப்பாங்க. உன் தம்பி போன சோகத்துல தானே இப்படி இருக்காங்க. அவ இடத்த நான் நிரப்பணும்னு நினைக்கிறேன். அவங்க எதுக்கும் கவலைப்படாம சந்தோஷமா இருக்கணும். அட, சஞ்சய் கால் பண்றான். சொல்லுப்பா. அண்ணா, எப்பதான் வரீங்க? கயலுக்காக இங்க எல்லாம் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவ இல்லாம வீடே வெறிச்சோடி கிடக்குது. சீக்கிரம் கிளம்பி வாங்களேன். <laughs> சரி சரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவோம். நான் கிளம்பும் போது உனக்கு கால் பண்றேன். ஆ சரி சரிண்ணா, சரி பார்த்து வாங்க. ஆ சரி சஞ்சய், சரி வச்சுடு. அங்க கயல் இல்லாம அவங்கனால தூங்க கூட முடியலையாம். காலையில சீக்கிரம் எந்திரிச்சிட்டேன், சீக்கிரம் கையில கூட்டிட்டு வாங்கன்னு நிக்கிறான் உன் செல்ல கொழுந்தனாரு.
என்னப்பா என்ன சொல்றான் குரு?
அம்மா, அண்ணன் கிளம்புறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகுமா, கிளம்பிட்டு கூப்பிடுறேன்னு சொன்னாங்க.
சரி சஞ்சய், என் பேத்தி வந்தானா என்னை தூங்கவே விட மாட்டா. நான் இப்போ போய் கொஞ்ச நேரம் கண்ணை சர்றேன். அவ வந்ததே என்னை கூப்பிடு, சரியா?
<laughs> சரிம்மா, நீங்க போய் படுங்க. இந்த வீட்டில் அந்த பெரிய மனுஷி இல்லாம வீட்டில் ஒரு வேலையும் ஓட மாட்டேங்குது. அட, காலையில கிறிஷ் வேற கால் பண்ணியிருந்தான், என்னாச்சுன்னு தெரியலையே. சரி, ஒரு ஃபோன் பண்ணி கேட்டுருவோம். சும்மா தான் கால் பண்ணானா இல்லை ஏதாவது பிரச்சனையான்னு.
கிரிஷ், சஞ்சய் சார் வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். நாம் போகையில் ஏதாவது ஃப்ரூட்ஸ்க்கு இது வாங்கிட்டு போகலாம். ஏதாவது ஷாப் பார்த்து நிறுத்துங்களேன்.
அண்ணா, ஆமாம்மா, அண்ணி சொல்கிறது சரிதான். அப்புறம் தம்பிக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு போகலாம். ஃபர்ஸ்ட் டைம் அவனை பார்க்குறோம், அவனுக்கு சர்ப்ரைஸாக இருக்க மாதிரி வாங்கிட்டு போகலானா?
<laughs> சரி சரி, நான் ஒரு கடை பார்த்து நிறுத்துறேன். நீங்க ரெண்டு பேரும் என்னென்ன வேணுமோ எல்லாமே பார்த்து வாங்கிட்டு வந்துருங்க, சரியா?
<laughs>
அட இங்க பாரேன், நான் எதுக்கு கால் பண்ணேன்னு கூட சஞ்சய்க்கு தெரியல. சஞ்சய் திருப்பி திருப்பி அடிச்சுட்டே இருக்காரு. என்னன்னு தான் கேட்போம். ஹலோ, சொல்லுண்ணா. கிரிஷ், எல்லாம் என்ன பண்றீங்க? ஒன்றும் பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல? ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா திடீர்னு இப்படி கேட்குறீங்க? இல்லை, நீ திடீர்னு கால் பண்ணியிருந்தியா, அதான் ஏதாவது பிரச்சனையே என்னமோ. தேவா நல்லா இருக்கால்ல?
ஓஹோ, அப்போ உங்களுக்கு தேவா மட்டும்தான் தங்கச்சி, அவளை பத்தி மட்டும்தான் நீங்க கவலைப்படுவீங்க. என்னை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்க, அப்படிதானே? அட கிரிஷ், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. தேவா எனக்கு தங்கச்சின்னா நீ என்னோட தம்பிடா. நான் எப்படி அவளையும் உன்னையும் பிரிச்சு பார்ப்பேன்? ஆஹா, இப்படியெல்லாம் சொல்லி தப்பிக்கலாம்னு நினைக்காதீங்க. இதுக்கெல்லாம் எனக்கு பதில் சொல்லியே ஆகணும். சரிண்ணா, நான் டிரைவிங்ல இருக்கேன், அப்புறமா பேசட்டுமா? ஆ சரி கிரிஷ், நீ பாரு, எதா இருந்தாலும் கூப்பிடு, சரியா? ஆ சரி.
ஆ ஐயோ கிரிஷ், எ- என்னாச்சு?
ஆ அ- அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் உள்ளேயே உட்காருங்க, நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன்.